இப்போது தவறான உடலுறவு இருக்குல்ல, இப்போ வந்து தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் உடலுறவு வச்சுக்கிறது, முறையற்ற உடலுறவு, கள்ள தொடர்புன்னெலாம் சொல்கிறாங்களே, இதுக்கு இதை செய்கிறது வந்து தப்பு தான். இது வந்து தப்பு தான். ஆனால் இதை செய்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அதாவது இப்போ நான் கள்ள தொடர்பு, தவறான உடலுறவு இதை நான் வச்சுக்கிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு ச நல்ல விஷயமா இருந்தால் நல்ல விஷயம் நல்ல விஷயம்னா கூட இவங்களுக்கு வந்து தப்பே பண்ணாதனால தப்பு, ஏன்னா தப்பு பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா அதில் நிறைய பாதுகாப்பின்மை இருக்குது, ஆபத்து ஆபத்துகள் இருக்குது. அதனால் தப்புங்கிறது எத்தகைய தன்மை கொண்டது அப்படிங்கிறதே தெரிஞ்சுக்கணும். இப்போ எதையும் அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ தப்பு பண்ணுறோம், தவறான உடலுறவு வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்னா அதன் மூலம் அது எந்த அளவுக்கு ஆபத்தானது, பாதுகாப்பின்மை நிறைந்தது, ஏன் அது வந்து ஏன் மக்கள்கிட்ட வந்து மக்கள் அதை தப்புன்னு சொல்கிறாங்க, ஏன் அது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதில் நிறைய ஆபத்து இருக்குது, நிறைய சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் வந்து அதை பண்ணக்கூடாது, அது பாதுகாப்பின்மை நிறைந்தது அப்படின்றனால தான் அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது சொல்கிறாங்க. அது வந்து சரி, அது அது அந்த அனுபவம் வேணும்ல. அது தப்பு பண்ணால் தான் அந்த அனுபவத்தை பெற முடியும். அது தப்பு பண்ணும்போது ஒரு பயம் வரும், ஒரு ஒரு கடுமையான பயம் வரும். அது தெரியாமல் தப்பு பண்ணுறது, அப்போ இதில் ஒரு பயம் வரும். அந்த பயமும் ஒரு பாதுகாப்பின்மையை உணர்வும், மாட்டிக்கிட்டால் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த அனுபவங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து, ஆனால் அதுக்கு அதுக்கு கொஞ்சம் தான் மதிப்பு. ஏன்னா அது வந்து ஒரு மோசமான அனுபவம். அந்த அனுபவத்துக்கு நம்ம கொஞ்சம் தான் மதிப்பு கொடுக்கணும். அதுக்காக வந்து எப்போதும் அதுவே நோக்கமாக வச்சுட்டு இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. அப்போ அதுதான் நமக்கு பிடிச்சிருக்கு, நல்ல விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு அர்த்தம். இப்போ அப்போ ஒரு தவறு செய்வதற்கு நமக்கு ஒரு தவறே நான் செய்யலைன்னு ஒருத்தர் சொல்கிறாருல்ல, தவறே செய்யாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க தான். அவங்களுக்கு இந்த தைரியம் இல்லை, ஒரு தவறை செய்வதற்கான தைரியம் அவங்களுக்கு இல்லை, அந்த அனுபவம் இல்லை. இல்லை அந்த தைரியம் எனக்கு தேவையில்லைன்னு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து அது ஒரு அனுபவத்திற்காகவாவது அது தேவை உங்களுக்கு. ஏன்னா அப்போ தான் இந்த சமூகத்தில் இதெல்லாம் இருக்கும். இதை பற்றி பேசும்போது அது எந்த அளவுக்கு அதை அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போது நீ தப்பே பண்ணலைன்னா தப்பு பண்ணுறவங்கள பார்த்தா மிகப்பெரிய குற்றவாளி மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாழ்க்கையில் தப்பே பண்ணது கிடையாது, தவறான உடலுறவே வச்சது கிடையாது அப்படின்னா, அப்போது இந்த உலகத்தில் தப்பு நடக்கும்போது யாராவது தவ தவறான உடலுறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள பார்க்கும்போது அவங்க ஏதோ மிகப்பெரிய குற்றவாளிகள் மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் வந்து நீங்களும் தப்பு பண்ணீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சமயத்தில் நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, தவறான உடலுறவு வச்சுருக்கீங்க அப்படின்னா, தப்பு பண்ணுறவங்கள பார்த்தா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய குற்றவாளிகள்லாம் அவங்க கிடையாது. இது மனித இயல்பு, தெரியாம தெரியாமல் பண்ணுறது தான் இது. ப அதனால் வந்து அவங்களுக்கு அவங்கள பெரிய குற்றவாளியாக பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். அதனால் தவறுகளுக்கும் இங்கே அனுமதி இருக்குது. தவறுகள் செய்வதற்கும் அது நமது தேவையாக இருக்கிறது, ஒரு அனுபவ தேவையாக இருக்கிறது தவறுகளை புரிந்து கொள்வதற்கு. ஏன்னா தவறு இங்கே நடக்கும்ல, தவறு நடக்கத்தான் செய்யும். மனித இனம் இருக்கிற வரைக்கும் தவறான உடலுறவு என்பது இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த இந்த மனிதன் அந் நிரந்தரமான ஒரு இடம் அதுக்கும் இருக்குது. ஆனால் அது அது அதுக்கான இடம் வந்து கொஞ்சம் தான். வேணால் ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் தான் அதுக்கு மதிப்பு. ஒரு சதவீதம் அல்லது ரெண்டு சதவீதம் தான் அதுக்கு மதிப்பு. மீதி தொண்ணூத்தெட்டு சதவீதம் என்பது திருமணம் செய்து கொண்டு உடலுறவு வைத்துக் கொள்கிறார்கள் அல்லவா, கணவன் மனைவி அவர்கள் இருவரும். அந்த சரியான உறவு முறைக்கு தான் அந்த தொண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு சதவீத இடஒதுக்கீடு போய் சேர்கிறது. அதனால் வந்து அந்த ரெண்டு சதவீதம் தான் அதுக்கு ஒரு தவறான உடலுறவுக்கான மதிப்பு, இடம், இடஒதுக்கீடு. அப்படி இருக்கும்போது அந்த அனுபவமும் ஒருத்தருக்கு இருக்கும்போது தான் இந்த மனித வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். இங்கே நிறைய தப்பு நடக்கும்போது அதை அதை சரியாக பார்க்க முடியும். ஒரு தப்பே பண்ணலை அப்படின்னா நீங்கள் தப்பு பண்ணுறவங்கள பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய குற்றவாளிகளை பார்க்குற மாதிரி பார்ப்பீங்க. அவங்கள விடக்கூடாது, அடித்து கொல்லணும் அப்படின்ற மாதிரி கூட பார்ப்பீங்க. அப்போது தப்பு நீங்களும் தப்பு பண்ணாதான் தப்பு பண்ணுறவங்கள எப்படி அணுகணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும். அதுக்காக தப்பு பண்ணுறவங்கள விட்டுருங்க, எல்லாருமே தப்பு பண்ணுவாங்கன்னு அப்படின்னு கிடையாது. த தப்புக்கு தண்டனையே இங்கே கிடைக்கலன்னா அவங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன் பயந்து பயந்து அந்த தப்பு பண்ணுறாங்கன்னா தண்டனைக்கு பயந்து தான் தப்பு பண்ணுறாங்க. அதே நேரத்தில் எல்லாருமே இங்கே தப்பு பண்ணுறவங்களா இருக்கும்போது தப்பு பண்ணுறவங்களுக்கான தண்டனை என்பது ரொம்ப கொடுமுறை கொடூரமானதாகவும் இருக்காது, கடுமையாகவும் இருக்காது. அது அந்த தப்பு தப்புக்கான தப்புக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்கிற அறிவு நமக்கு வரும். ஒரு தவறுகளுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கலாம். இப்போ குற்றங்கள் வேறு, தப்பு வேறு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குற்றங்கள் குற்றங்கள் நடக்கவே கூடாது, தப்பு நடக்க தான் செய்யும். குற்றங்களுக்கு இங்கே இடமே கிடையாது. குற்றங்கள்னால் என்னன்னா இந்த ப கற்பழிப்பு, பலாத்காரம், விபச்சாரம், இதெல்லாம் குற்றம். இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கக்கூடாது, இது நடக்கவே கூடாது. மனித வாழ்க்கையில் இது நடக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகுலாம் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. குற்றம் இல்லாத உலகத்துக்கு தான் நம்ம போக போகிறோம், நோய்கள் இல்லாத உலகத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதனால் வந்து தவறுகள் செய்வதற்கு தவறுகள் செய்கிறதும் செய்கிறதும் ஒரு திறமை தான். தவறான உடலுறவில் ஈடுபடுவது கூட ஒரு திறமை தான் அதுக்கு. ஆனால் அது ஒரு அந்த திறமை அளவுக்கு அதிகமாக போயிடக்கூடாது. அந்த திறமை ஒரு ரெண்டு சதவீதம் தான் நமக்கு இருக்கணும். ஒரு சரியான உடல் உறவு, அதாவது திருமணம் செய்து கொண்ட ஒரு மனைவியோ மனைவியோட உடல் உறவு வச்சு அது அந்த உறவுக்கு வந்து அது சரியான உறவு முறை. அந்த சரியான உறவு முறைக்கு தொண்ணூத்தெட்டு சதவீதம் முக்கியத்துவம் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். ஏன்னா ஒரு பெண்ணையே நேசிப்பது, ஒரு ஒரு பெண் வந்து ஒரு ஆணையே தனது வாழ்நாளில் நேசிப்பது என்பது வாழ்நாள் முழுதும், அதாவது அவனோடு வாழ்கிற வரைக்கும் அவனையே ரொம்ப நேசிப்பது. பெரும்பான்மையான நேரம், பெரும்பான்மையான நாட்கள், ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் அவனையே நேசிப்பது. அது மாதிரி ஒரு ஆண் வந்து ஒரு தான் திருமணம் செய்து கொண்ட ஒரு பெண்ணை அவளுடன் வாழ்கிற காலம் வரை ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் அவளையே நேசிப்பது என்பது அது ஒரு உறுதி சார்ந்த விஷயம், மன உறுதி சார்ந்த விஷயம். விதவிதமாக பொண்ணை தேடி போகிறது வீக்னஸ், பலவீனம். ஆனால் அதை பண்ணுறதுக்கு ஒரு தைரியம் வேணும் தான். அதுக்கும் ஒரு, ஆனால் அது அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா மரியாதை கெட்டு போயிடும், மதிப்பு கெட்டு போயிடும். அது வந்து ஒரு அளவு கொஞ்சம்தான் அதுக்கு மதிப்பு, கொஞ்சம்தான், ரொம்ப குறைவாக ஒரு சதவீதம் இல்லை ரெண்டு சதவீதம் தான் அதுவே. அதனால் வந்து ஒரு அதுக்காக தவறான உடலுறவுனால வந்து அந்த ரெண்டு சதவீதம் பண்ணுறதுக்கும் அந்த ஒரு சதவீதம் அந்த தவறான உடலுறவு வச்சிருக்க கூட ஒரு தைரியம் வேணும். ரொம்ப பாதுகாப்பாக அதை செய்துவிட்டு விடுபட்டு விட வேண்டும் அந்த அனுபவத்தை. அடிக்கடி அதை செஞ்சால் கண்டிப்பாக மாட்டுவாங்க, மாட்டினா தண்டனை அவமானம் கிடைக்கும். அதனால் சரியான உடலுறவு வைத்துக்கொள்வது என்பது அது வந்து ஒரு மன உறுதி சார்ந்த விஷயம். ஒருத்தரையே வந்து ரொம்ப நாள் நம்ம நேசிக்கிறோம், அவர்களுடன் இருப்ப அவர்களுடன் வாழ்கிற வரைக்கும் அவர்களோடு உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து மன உறுதி தேவை. இப்போ ஒவ்வொரு நாளும் அவர்களிடம் புதுமையை தேட வேண்டும். அவர் ஒருத்தர் தான், ஒருத்தரையே நேசிக்கிறதா அப்படின்னு கிடையாது. ஒருத்தரிடமே நம் புதுமையான புதுமையானவர்களை தேட வேண்டும். புதிது புதிதாக அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களிடம் பேச வேண்டும். அந்த புதுமையை தேடுகிற மனப்பான்மை அது எப்போ வரும்னா அவங்கள நேசிக்கும் போது வரும். அந்த நேசிக்கும் போது அவர்களையே புதுசாக பார்ப்போம் நம்ம, அவர்களிடம் நமக்கு புதுமையை பார்ப்போம். நேற்று பார்த்த அந்த கணவன் வேறு, இன்று பார்த்த அந்த கணவன் வேறு. இன்று எனக்கு புதிதாக தெரிகிறான், தினம் தினம் எனக்கு அவன் புதிதாக தெரிகிறான், தினம் தினம் எனது மனைவி எனக்கு புதிதாக தெரிகிறாள் அப்படிங்கிற மாதிரி அது வந்து புதுமை. பா ஒரே ஆள் தான், அது அவங்ககிட்டே நம்ம புதுமையை தேடுறது. அதில் வந்து அது அன்பு சார்ந்த விஷயம். அன்பு இருந்தால் தான் அந்த மாதிரி புதுமையை தேட வை தேட வைக்கும். அதனால் வந்து ஒருவரையே நேசிப்பது என்பது, ஒருவருக்கு உண்மையாக இருப்பது என்பது மன உறுதி மன உறுதி சார்ந்த விஷயம். அந்த அவர் அவருக்கு பிடிச்சு போச்சுன்னாக்கா மன உறுதியாக அவர் அவருக்கு உண்மையாக இருப்பது என்பது எளிது. நமக்கு வந்து ஒரு கணவனுக்கு மனைவியை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா உண்மையாக இருப்பது என்பது எளிது. மனைவிக்கு கணவனை ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா உண்மையாக இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப எளிது. பிடிக்கலைன்னா தான் உண்மையாக இருப்பது கஷ்டம். எந்த அளவுக்கு பிடிக்கலையோ அந்த அளவுக்கு அவங்க உண்மையாக இருக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்க உண்மையாக இருப்பாங்க. அதனால் வந்து தவறான உடலுறவு என்பது தவறாக இருந்தாலும் அது தவறு தான், அது குற்றம் கிடையாது. ஆனால் தவறுக்கு தண்டனை உண்டு.
ஆனால் தவறான உடலுறவாக இருந்தாலும் சரி, அதை செய்வதற்கும் ஒரு தைரியம் வேணும். தவறான உடலுறவை நான் வைத்தது கிடையாது என்று சொல்லுகிறவர்களுக்கு அந்த தைரியம் கிடையாது என் என்பது தான் அதன் பொருள். நான் சொல்ல வருவது அதுதான். அதனால் வந்து அது தவறானதாக இருந்தாலும் சரி, அந்த தைரியம் கூட நமக்கு இல்லா இல்லாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக அந்த தவறான உடலுறவை ஒரு அனுபவத்திற்காக செய்து தான் பார்க்க வேண்டும். செய்து தான் பார்த்து விடுவோமே என்கிற கோணத்தில் கூட அதை செய்ய வேண்டும். ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் தான்.
கேட்கவே கூடாதுன்னு முடிவு.